Astro science channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துக்குரிய ஜூன் மாதத்துக்குரிய பலாபலன்கள். முதலில் ஜூன் மாதத்தினுடைய கிரகநிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றும், ரிஷபமனையில் புதன், குரு, சூரியன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்கள் இணைவு பெற்றும், கன்னிமனையில் கேது பகவானும், கும்பமனையில் சனி பகவானும், மீனமனையில் ராகு பகவானும் சந்திரனும் இந்த மாத தொடக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த அமைப்பை வைத்துக்கொண்டு, அதே சமயம் இந்த மாதம் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகங்கள் பார்க்கும் பொழுது ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி சுக்கிர பகவான் மிதுனமனைக்கும், ஜூன் மாதம் பதினான்காம் தேதி புதன் பகவான் மிதுனமனைக்கும், ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார்கள். ஸோ இந்த அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேசராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். கடந்த மாதத்தில் பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு ராகுவோடு இணைந்தார் அல்லவா, சில சங்கடங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். மனதில் தேவையில்லாத குழப்பங்கள், விரயங்களை கூட கொடுத்திருக்கும். சில உடல்நல தொந்தரவுகளை கூட ஏற்படுத்தியிருக்கும். ஏதோ ஒரு மாதிரியான ஒரு பிடிப்பில்லாத தன்மை, ஒரு ஒரு ஐயப்பாடு அப்படிங்கிறது ஏதோ போய்கொண்டிருக்கிறது என்கின்ற நிலைப்பாடு இருந்தது. அத்தனையும் மாறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா உங்க ராசிநாதன் வலிமை பெற்றாலே எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே பொலிவு பெறக்கூடிய தன்மை, எதையும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உந்துதல். ஏன்னா செவ்வாய்ங்கிறது தைரிய வீரியத்துக்கு காரகன் அல்லவா? அப்போ தைரியம் வீரியம் பலப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமைகிறது. தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்க அந்த தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அப்போ தனக்காரகனான குரு பகவானும் அங்கே இருக்கார். அதாவது குரு என்பது உங்க ஜாதகப்படி பாக்கியத்தை தரக்கூடிய அந்த குரு பகவான் தனஸ்தானாதிபதியோட இணைவு பெற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானாதிபதியோட இணைவு பெற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்போ தனம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். உங்கள் பாக்கெட்டை நிரப்பிக்கொள்ளக்கூடிய தன்மை, வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மை, குடும்பம் சார்ந்த விஷயத்தில் சில பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருந்ததல்லவா, சில ஈகோ சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சில கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இருந்ததல்லவா, அது எல்லாமே விலகக்கூடிய ஒரு நல்ல மாதம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, இதுவரைக்கும் தன்னுடைய வாக்கு பலிக்கலையே, தம் பேச்சை யாரும் கேட்கலையே, தன் குடும்ப உறுப்பினர் கூட கேட்க மாட்டேங்கிறாங்களே என்று மன வருத்தத்தில் இருந்த இந்த மேசராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இருக்கிறது. மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் தனக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க, தனக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கார் அல்லவா? அப்போ பிரயாணங்கள் மூலமாக சில செலவுகள் உங்களுக்கு ஏற்படுத்திட்டு இருந்திருக்கும், அல்லது உங்களுக்கு விரயங்கள், அதாவது சிறு பிரயாணங்கள், அதாவது தூரதேச பிரயாணங்கள் மூலமாக செலவு கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா? இப்போ அந்த பிரயாணத்தின் மூலமாக உங்களுக்கு தன வருவாய் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமைகிறது. அதுவும் குறிப்பாக இந்த ஜூன் மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்திலேயே அமர்ந்து கொண்டு ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக உங்களுக்கு அமைகிறது. அப்ப என்ன, மூன்றாம் இடம் வலுப்பெற்றாலே தைரிய வீரியம் மேம்படும், சகோதர சகோதரிகள் மூலமாக அனுகூல மேன்மையை தரக்கூடிய தன்மை, சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, சில சங்கடங்கள் இருந்ததல்லவா, அது எல்லாமே விலகக்கூடிய தன்மை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், எந்த வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறீர்களோ அதன் மூலமாக சூப்பராக அந்த வியாபாரத்தின் மூலமாக அனுகூல மேன்மை. பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா இனிமையாக இருக்கும். எந்த இடத்தில் எதை பேசணுமோ அதை கச்சிதமாக பேசி காரியத்தை முடிக்கக்கூடிய அந்த தன்மை வந்து இயல்பாக இருக்கும். ஏன்னா புதனுங்கிறது புத்திசாலித்தனம் கூடிய ஒரு கிரகம் அல்லவா, சமயோகித புத்தி. ஸோ அந்த புத்தியால் செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக நல்ல மேன்மை தரக்கூடிய தன்மையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகிறது. அதே சமயத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் இருக்கார் அல்லவா? அப்போ பூர்வீகத்திலிருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பண வரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை, பதவி கிடைக்கக்கூடிய தன்மை, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுகூலமிக்க ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லலாம். அந்த குருவும் சூரியனும் இணைந்து சிவராஜ யோகத்துடன் இருக்கக்கூடிய அற்புத மாதத்தில் அரசு அரசு சார்ந்த விஷயங்கள், தந்தையின் மூலம் அதிகாரம் சார்ந்த விஷயங்கள் அத்தனையும் சூப்பராக இருக்கும். உங்களுடைய பேச்சு அதிகார தோரணையில் இருக்கக்கூடிய தன்மை, அதாவது எப்படி ஒரு கம்பீரமாக பேசக்கூடிய தன்மை, கம்பீரமாக நடக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. குழந்தைகளினுடைய நலன்கள் சார்ந்த விஷயங்களும் திருப்திகரமாக இருக்கக்கூடிய அற்புதமான மாதம். குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் தடைபட்டு கொண்டிருந்த அத்துணை மேசராசி என்பவர்களுக்கும் நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார் அல்லவா, இதுவரைக்கு கடன் இருந்தது, கடன் தொல்லை இருந்தது, எதிரி தொல்லை இருந்தது, வம்பு வழக்கு இருந்தது. ஸோ இது எல்லாமே எப்படி ஃபேஸ் பண்ண முடியாமல் தவித்து கொண்டிருந்தீர்களோ, இப்போ அதை சரியாக முறையில், அதாவது பெரிய மனிதர்களினுடைய உதவியோடு சமாளித்து வெற்றி பெறக்கூடிய தன்மையிலே இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது. கேது ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள், சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் பெரிதாக பாதிக்காதுங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கடனை குறைக்கக்கூடிய, கடனை அதை அடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் தென்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடக்குமா அப்படின்னு பார்க்கும் பொழுது ஏழாம் அதிபதி ஆட்சி பலம் பெற்று வலிமையா உட்கார்ந்திருக்கார். ஏழாம் அதிபதி வலிமையா இருக்கார். அப்ப களத்திர காரகன் வலிமையா இருக்கு. குரு களத்திரக்காரனோட சேர்ந்து இருக்கு. குரு குடும்பஸ்தானத்தில் இருக்கு. அப்ப குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வுக்கு இந்த கிரக பலன்கள் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அப்போ உங்களுக்கோ உங்க குடும்ப உறுப்பினருக்கோ சுப காரியங்களில் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள் நல்லா இருக்கு. கூட்டு தொழிலில் லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சிலர் கூட்டு தொழில் செய்வதற்கான உந்துதல், அந்த எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய தன்மை, அல்லது ஒரு சிலர் கணவன், சுக்கிரனுங்கிறது கணவன் மனைவி அல்லவா, கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற எண்ண ஓட்டம் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கிறது. வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வலி வேதனைகளில் பட்டு அதற்காக ஒரு மன வலி வேதனையோடு இருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பவர்களுக்கு அதிலிருந்து விடுபடக்கூடிய தன்மை இப்போ வந்தாச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த காலத்தில் சனி பகவான் எட்டாம் இடத்தை பார்த்தார். சில வகையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்தது. ஆனா இப்போ குருவினுடைய பார்வை கிடைக்கிறது. பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுடைய பார்வையும் கிடைக்கிறது. தனாதிபதி தனஸ்தானத்தின் அதிபதியான அந்த சுக்கிரனுடைய பார்வையும் கிடைக்க இருக்கின்ற காரணத்தால திடீர் தனவரவு, திடீர் வழக்குல வெற்றி, வழிகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள்.
வெளிநாட்டு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா குரு பத்தாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா, அப்போ வேலையில் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு மாற்றம் இல்லை, அங்கேயே டிபார்ட்மெண்ட் சேஞ்சு, துறை ரீதியான சேஞ்ச், ஸோ எது நடக்கணுமோ அது நன்றாகவே நடக்கக்கூடிய தன்மைகள். புரிந்து கொள்ள முடியாத, அதாவது உயரதிகாரி உங்களை பிடிக்கல, அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் தொந்தரவாக இருந்தது, ஏதோ ஒரு வகையில் ஒரு எதிர்ப்பு பகையோடு இருந்தவர்கள் எல்லாம் இப்போ ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய அந்த நிகழ்வு இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தன்மை. எத்தனை எத்தனை உழைப்பு உழைப்பு போட்டீங்களவா, அந்த உழைப்புக்குண்டான வெகுமதி, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய, ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அத்தனை அம்சங்கள் நிறைந்த ஒரு தொழில் வேலையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. சனி பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். பத்துக்குரியவன் பதினோராம் இடமான தனது இரண்டாம் இடத்தில் இருக்கிறனால வேலையை இழந்தவர்கள் அல்லது வேலையில் ஏதாவது ஒரு பிரச்சனையாகி வெளியேறியவர்கள் எல்லாம் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை, படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கக்கூடிய அத்தனை அம்சங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் குரு பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால தனம், குடும்பம் சார்ந்த எந்த பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடும் போது நிச்சயமாக இது விலகுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரே பலன்னா நிச்சயமாக கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய தசாபுத்தி, ஒவ்வொருத்தருடைய கிரக அமைப்புகளும் வேறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சொந்த ஜாதகம் பார்க்கணும், ஒரு சுய சுய ஜாதகம் உங்களுடைய பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாக தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற ஆல் பட்டன் மற்றும் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்றது எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.